நாம் தமிழர் கட்சி theni மாவட்டம். 18ஆம் கால்வாய் திட்டம்ன்றது பென்னி குயிக் அவர்கள் முல்லை பெரியார் அணையை கட்டின பென்னி குயிக்கோட மிகப்பெரிய கனவு திட்டம். அந்த திட்டம் என்னன்னா, முல்லை பெரியார் அணையிலிருந்து தண்ணி வர்ற தண்ணியை 18ஆம் கால்வாய்னு ஒரு கால்வாய் வெட்டி இந்த கம்பம் சட்டமன்ற தொகுதி, போடி சட்டமன்ற தொகுதி, இந்த பகுதியில் இருக்க வறட்சி நிலங்கள் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதற்காக அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல போதிய நிதி இல்லாதனால அவர் கர்னல் ஜான் பென்னி குயிக்கால அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியல. மீண்டும் தமிழகத்துல பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி நடக்கும்போது இந்த 18ஆம் கால்வாய் திட்டம் ஒண்ணு கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு திட்ட வரைவு கொடுக்குறாங்க. அப்போது இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் பாரதி நாராயணசாமின்னு சொல்லி ஒருத்தவர் எங்க ஊர் தேவாரத்துல இருந்தாரு. அவர் என்ன பண்ணிருக்காங்க, அவர்கிட்ட காமராஜர் ஐயா கேட்டிருக்காங்க, இந்த 18ஆம் கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றிடுவோம், அதுக்கு என்ன செய்யணும், நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, ஐயா எங்க ஊர்ல மாடு மேய்ச்சாலே தண்ணி வருது, மண்பானையை போட்டா உடைய மாட்டேங்குது, சேறு சகதியுமா கிடக்கு, பிளேக் நோய் காலரா நோய் பரவிக்கிட்டு இருக்கு, அதனால 18ஆம் கால்வாய் திட்டத்தை கொண்டு வந்தா மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும் அப்படின்னு பாரதி நாராயணசாமி அவருங்க சொல்லியிருக்காங்க. அவரு பாராளுமன்ற உறுப்பினர். அப்போ அந்த திட்டம் கைவிடப்பட்டது. ஏன்னா அப்ப அந்த நோய் பரவிக்கிட்டு இருந்துச்சு, அதனால பிளேக் நோய் காலரா பரவிக்கிட்டு இருந்துச்சு, அதனால காமராஜர் ஆட்சி காலத்துல அந்த திட்டம் கைவிடப்பட்டது. மீண்டும் இந்த திட்டத்தை என்ன செய்யறாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில இந்த திட்டம் கொண்டு வர்றாங்க, 18ஆம் கால்வாய் திட்டம் கொண்டு வர்றாங்க, வெள்ளோட்டம் பாக்குறாங்க, தண்ணி வருது. ஆனா இந்த திட்டத்தினால அந்த பகுதி மக்கள் பயன்பட்டாங்களா அப்படின்னு கேட்டா, முதல் 5 ஆண்டு இந்த 18ஆம் கால்வாயிலிருந்து தண்ணீர் வந்து லோயர் கேம்ப், ஆரம்பம் வந்து லோயர் கேம்ப், முடிவு தேவாரம் சுத்தகங்க ஓடையில இருந்து 44 கண்மாய்க்கு முதல் ஃபர்ஸ்ட் ரீச்ல வந்து பாயுது. செகண்ட் ரீச் வந்து போடி கொட்டகுடி வரைக்கும் போகுது. கம்ப சட்டமன்ற தொகுதி, போடி சட்டமன்ற தொகுதி ரெண்டுக்கும் இந்த 18ஆம் கால்வாய் தண்ணி போகுது. ஆனா அந்த 5 ஆண்டுகளுக்கு தாண்டின உடனே புதுப்பட்டியில பென்னி குயிக்ன்ற பேர்ல ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. நல்லா கேளுங்க, இந்த திட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில கொண்டு வரப்பட்டது. இந்த பாலங்கள் அனைத்தும் ஐயா கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது கட்டப்பட்டது. 2000 வருஷத்துக்கு முத கட்டின கல்லணை உடையல, 130 வருஷத்துக்கு முத கட்டின முல்லை பெரியார் அணை உடையல, அதுல ஆய்வுக்கு கூட ஒரு சல்லியை பேர்த்தெடுக்க முடியல. ஐயா காமராஜர் ஆட்சி காலத்துல கட்டின எந்த அணையும் உடையல. உதாரணத்துக்கு வைகை அணை போய் பாருங்க, கம்பீரமா நிக்குது இன்னைக்கு வரைக்கும். ஆனா கட்டி முடிச்சு 15 ஆண்டுகள் கூட ஆகல, இப்போ வரைக்கும் 18ஆம் கால்வாயில இருக்க எல்லா பாலமும் உடைஞ்சிருச்சு. கடந்த திமுக ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகள் ஆயிருச்சு. ஒரு 18ஆம் கால்வாயில முழுமையா எந்த ஊருக்கும் எந்த கண்மாய்க்கும் தண்ணி போய் சேரல. இந்த 4.5 ஆண்டு திமுக ஆட்சியில 18ஆம் கால்வாயில தண்ணி வரல, இதுதான் சாட்சி. அப்படிப்பட்ட அவல நிலை இன்னைக்கு நீடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப பென்னி குயிக்ன்ற பேர்ல என்ன செய்யறாங்க, 6வது வருஷமே ஒரு பாலம் உடைஞ்சிருச்சு. இதே ஐயா கருணாநிதி பேர்ல கட்டி அந்த பாலம் உடைஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, பாவம் அந்த நல்ல மனுஷன் சொத்து பத்து எல்லாத்தையும் இழந்து வித்துட்டு வந்து அவருக்கு அந்த அணையை கட்டி விட்டாரு. அவருக்கு பேர்ல ஒரு பாலத்தை கட்டி உடைஞ்சு போச்சு, ஐயா கருணாநிதி காலத்தை கட்டினது. இதைத்தான் திராவிட அரசால் பல நல்ல திட்டங்கள் கைவிட போகுதுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில இருந்து நாங்க பேசும்போது அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எங்கிட்ட கேள்விகளை எழுப்புனாங்க. திரும்ப நாங்க கேட்ட கேள்விக்கு அவங்ககிட்ட பதில் இல்லை.
எந்த பதிலும் இல்லை. எங்ககிட்ட உங்களால பேச முடியல. நாங்க தொடர்ந்து இந்த 18ஆம் கால்வாய் திட்டத்துல ஒவ்வொரு முறையும் நாங்க தேவாரம் பகுதி, அதை சுற்றியுள்ள கோம்பை, கம்பம், போடி இந்த பகுதியில வந்து சுவரொட்டிகள் மூலமாகவும் ஆர்ப்பாட்டங்கள் மூலமாகவும் பொதுக்கூட்டங்கள் மூலமாகவும் இந்த 18ஆம் கால்வாயினுடைய அவல நிலையை பத்தி நாங்க பேசிக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு முறையும் பேசுறோம். எப்படி ஐயாவோட கருணாநிதியோட சமாதியை நீங்க உடையிற மாதிரி கட்டியிருக்கீங்களா? இல்ல. கோபாலபுரம் வீட்டை நீங்க உடையிற மாதிரி கட்டுவீங்களா? கட்ட மாட்டீங்க. அண்ணா அறிவாலயத்தை நீங்க உடையிற மாதிரி கட்டியிருக்கீங்களா? இல்ல. அப்புறம் ஏன் இந்த பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள், விவசாயிகள், ஆடு மாடு எல்லாம் பயன்படக்கூடிய, எல்லாருக்கும் பயன்படுற இந்த 18ஆம் கால்வாயை மட்டும் நீங்க இப்படி கட்டியிருக்கீங்கன்னு சொன்னா மக்கள் மேல உங்களுக்கு என்ன அக்கறை இருக்கு? எல்லாம் லஞ்சம், ஊழல். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் அதிகாரிகளை கண்டிச்சதும் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் 18ஆம் கால்வாயில என்ன நிலையில இருக்குன்னு போய் பார்த்ததில்லை. இப்ப தண்ணி திறந்தாங்க இந்த மழை காலத்துக்கு முன்னாடி, மழை வெள்ளம் வந்து எல்லாம் உடஞ்சு போயிருச்சு. பண்ணைப்புறம், கோம்பை இந்த பகுதியெல்லாம் உடஞ்சு போயிருச்சு. இதைத்தான் நாங்க சொன்னோம். எங்க அண்ணன் அடிக்கடி சொல்ற வார்த்தை, நாங்க போதிக்கும் போது உங்களுக்கு புரியாது, பாதிக்கும் போது புரியும்னு சொல்லி நாங்க ஒவ்வொரு முறையும் எடுத்து சொன்னோம். 18ஆம் கால்வாய் உடையிற மாதிரி இருக்கு, 18ஆம் கால்வாய் வாய்க்கால்ல குறைந்தபட்சம் 500 கனையடி தண்ணியை தாங்கி வர்ற மாதிரி பாலங்கள் அமைங்க அப்படின்னு நான் ஒவ்வொரு முறையும் சொல்றோம். 150 கனையடிக்கு மேல தண்ணி எடுக்க முடியாது. இவங்க அமைச்ச திட்டம் அப்படி. 18ஆம் கால்வாயில குறைஞ்சபட்சம் 500 கனையடிக்கு மேல தண்ணி எடுக்கிற அளவுக்கு வாய்க்கால்கள் அகலப்படுத்தப்படணும். இந்த 18ஆம் கால்வாய் சமதள வாய்க்கால் அமைச்சு லோயர் கேம்ல இருந்து கொட்டகுடி வரைக்கும் சமதள வாய்க்கால் அமைச்சு கொட்டகுடியில அதிகப்படியான தண்ணி வரும்போது முல்லையாத்துலையும், முல்லையாத்துல அதிகப்படியான தண்ணி வரும்போது கொட்டகுடியிலையும் கலக்கிற மாதிரி நம்ம ஏற்பாடு செய்யணும். இப்ப முல்லையாத்துல அதிகப்படியான தண்ணி இப்ப வைகை அணைக்கு எந்தெந்த தண்ணி போகுதுன்னு சொன்னா முல்லையாறு தண்ணி, சுரங்கனாறு தண்ணி, சுருளியாறு தண்ணி, இரவங்கலாறு தண்ணி, மேகமலை தண்ணி, கொட்டகுடி தண்ணி, மஞ்சளாறு தண்ணி, சோத்துப்பாறை, இந்த எல்லா ஆறும் போய் கலக்கிற ஒரே இடம் வைகை. அந்த வைகை அணை கட்டினது யாரு? காமராஜர். இவ்வளவு ஆத்து தண்ணி தாங்கி நிக்கிற அந்த வைகை அணை கட்டின காமராஜர் அவருடைய பேரன் ஒரு கண்மலை ஆக்கிரமிப்பு எடுக்கிறதுக்கு தெரு தெருவா அலையிற. பிடி ஓட்ட போனா டவுன் பஞ்சாயத்து இ ஓட்ட போன்றான், இ ஓட்ட போனா பிடபிள்யூடி போங்கன்றாங்க, அங்க போனா கலெக்டர்கிட்ட போன்றாங்க. ஆறு இடமெல்லாம் தேடி தேடி அணையை கட்டின எங்க தாத்தை காமராஜர் பேரனா பிறந்துட்டு ஒரு கண்மை ஆக்கிரமிப்பு எடுக்கிறதுக்கு தெரு தெருவா அலையிறோம் நாங்க. அனுமதி தர எந்த அதிகாரிக்கும் துணிச்சல் இல்லை. ஒரு கைப்பிடி மண்ணு கரையில தான் போடுவோம், கரையில அள்ளி போட்டு சுத்தி பனைமரம் வைப்போம்னு சொல்றோம். அவன் அனுமதி தர மாட்டான். நாங்க கேட்டு கேட்டு போய்கிட்டு இருக்கோம். நாங்க விட மாட்டோம். அனுமதி கொடுத்தா பாரு, இல்லைன்னா தோண்டுவேன், ஹிட்டாச்சி வச்சு தோண்டுவேன், முடிஞ்சா தடுத்து பாரு. இந்த நிலைமை இப்ப நீடிச்சுக்கிட்டு இருக்கு. 18ஆம் கால்வாயில தண்ணி வர ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், தரல. இப்ப தண்ணி வந்துருச்சு. நாளைக்கு அனுமதி கொடுத்தோம் 10 நாள்ல நான் கண்மாய் முழுசா தூர் வாரிடுவோம். விவசாயிகளா சேர்ந்து நாங்க தூர் வாரிடுவோம், ஒரு தொண்டு நிறுவனத்தோட சேர்ந்து. அதுக்கு அனுமதி தர அதிகாரிகள் முன் வர்றதில்லை. 18ஆம் கால்வாய் திட்டம் இவங்க கொண்டு வந்ததுல இருந்து இந்த திமுக ஆட்சி ஸ்டாலின் என்னைக்கு பொறுப்பேற்றாரோ அந்த 4.5 ஆண்டுகள்ல 18ஆம் கால்வாயில முழுமையா தண்ணி வந்து எந்த கண்மாய்க்கும் சேரல. எங்கு பார்த்தாலும் ஆர்ப்பாட்டம், போராட்டம், பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம், நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிற ஆர்ப்பாட்டம் இது நடந்துகிட்டு இருக்கு. இவங்க கண்ணிருந்தும் குருடா, காதிருந்து செவிடா, வாய் இருந்து ஊமையா இருக்காங்க. இதுக்கெல்லாம் 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய சம்பட்டி அடியா மக்கள் கொடுப்பாங்க. அதுக்கு நாங்க காரணமா இருப்போம்.
நாம் தமிழர் கட்சியை தவிர வேற எந்த இயக்கம் அல்லது கட்சி இந்த கால்வாய் திட்டத்தை தூர்வார தேவையான விஷயங்களோ இல்ல அது வந்து முன்னின்று போராடுறாங்க?
நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து முன்னின்று போராடுது, மற்ற இயக்கங்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தொடர்ந்து சுவரொட்டிகள் மூலமாகவும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது, அரசியல்வாதிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது, இந்த விஷயங்களை பண்றது நாம் தமிழர் கட்சி தான் முதன்மையா பண்ணிக்கிட்டு இருக்கு.
சரி, உங்களுடைய ஆழ்ந்த ஆதங்கத்தோடு சேர்த்து உங்களுடைய உண்மையான அனுபவத்தையும் பகிர்ந்திருக்கீங்க.
நன்றி.